Hello friends, welcome to our channel. ஒரு சத்தான அடை தோசை பண்ணுறத இன்றைக்கி பார்க்கலாம். கால் டம்ளர் கம்பு, கால் டம்ளர் வரகு, கால் டம்ளர் பச்சரிசி, கால் டம்ளர் உளுந்து, கால் டம்ளர் முழு பச்சைப்பயிறு, கொஞ்சம் பூண்டு இஞ்சி நறுக்கி போட்டிருக்கேன். கொஞ்சம் ஜீரகம் மிளகு போட்டிருக்கேன். சொரக்காய் கால் டம்ளர் நறுக்கி இதுலேயே போட்டிருக்கேன். ஒரு கால் டம்ளர் சொரக்காயும் நறுக்கி போட்டிருக்கேன். சொரக்காய் நம்ம வேணும்னா போடலாம், வேண்டாம்னா இது ஆப்ஷன் தான். இதை வந்து ஒரு 3 மணி நேரம் நல்லா ஊற வச்சு அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ கம்பு வரகு எல்லாமே ஊற வச்சு 4 ஹவர்ஸ் ஆயிடுச்சு. இப்போ மிக்சியில் கொஞ்சம் நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சி வச்சுருக்கேன். இந்த மாதிரி கொஞ்சம் ஓரளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 6 to 7 hours அப்படியே வச்சிடலாம். புளிச்சதுக்கப்புறம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். காலையில் அரைச்சி வச்சா நைட்டு யூஸ் பண்ணிக்கலாம். நைட்டு அரைச்சிட்டோன்னா காலையில் யூஸ் பண்ணிக்கலாம். அரைச்சி 7 ஹவர்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம அடையாகவும் தோசையாகவும் ஊற்றி சாப்பிட்லாம். மாவு நல்லா பொங்கி இருக்குது. கொஞ்சம் வெங்காயம் நறுக்கி போட்டுக்கலாம், கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இப்போ அடுத்த தோசை ஊற்றிருக்கேன். தோசை நம்ம பருப்பெல்லாம் போட்டதுனால இதை அடையணும் சொல்லலாம். எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம்.
கம்பு வரகு கூட நம்ம வந்து இப்போ முழு பச்சை பயிரும் உளுந்து கொஞ்சம் இஞ்சி பூண்டு ஜீரகம் மிளகு எல்லாம் போட்டதுனால டேஸ்ட்டாகவும் இருக்கும், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் சாப்பிட்லாம். இதுக்கு வந்து தேங்காய் சட்னி அல்லது தக்காளி சட்னி வச்சு சாப்பிட்லாம். நான் வந்து இன்றைக்கி தேங்காய், பொட்டுக்கடலை, கொஞ்சம் பச்சை மிளகாய், இஞ்சி போட்டு ஒரு தேங்காய் சட்னி அரைச்சிருக்கேன். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கம்பு வரகு அடை தோசை, கொஞ்சம் தேங்காய் சட்னி, 2 ஆப்பிள் துண்டு வச்சுருக்கேன். மார்னிங் டிஃபன் கூட கொஞ்சம் பழம், காய், வேக வச்ச காய்கறிகளும் சேர்த்துக்கிறது உடம்புக்கு நல்லது. தேங்காய் சட்னி அல்லது தக்காளி சட்னி இதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். டேஸ்டான கம்பு வரகு அடை தோசை ரெடி ஆயிடுச்சு.